Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல உலகின் அதிசயங்கள் 7இல் ஒன்றான சீன பெருஞ்சுவரை பத்தி தாங்க பார்க்க போறோம். உலகின் மிகப்பெரிய கல்லறை என அழைக்கப்படுகிறது சீன பெருஞ்சுவர். ஏன் அப்படி அழைக்கப்படுகிறது? கல்லறை என்றால் யார் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள்? இப்படியான பல கேள்விகளுக்கு பதிலை இந்த வீடியோல தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சீன பெருஞ்சுவரை பற்றி இந்த உலகில் தெரியாதவர்களே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த இடம் மிகவும் பிரபலம். ஆண்டுதோறும் இந்த சீன பெருஞ்சுவரை பார்வையிடுவதற்கு மட்டும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். உலகின் 7 அதிசயங்களில் இதுவும் ஒன்று. இந்த சீன பெருஞ்சுவரை விண்வெளியில் இருந்து பார்த்தாலும் தெரிவதாக சிலர் சொல்கிறார்கள். அது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இந்த சீன பெருஞ்சுவர் சுமார் 400 ஆண்டுகள் தொடர்ந்து கட்டப்பட்டு முடிக்கப்பட்டது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இது கட்டப்பட்டதாக தெரிகிறது. இதை சீனாவின் முதல் மன்னராக கருதப்படும் குயின்சி ஹீவாங் என்பவரால் கட்ட திட்டமிடப்பட்டு துவங்கப்பட்டதாக தெரிகிறது. அவர் இறந்து சில நூறு ஆண்டுகளுக்கு பின்பே இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. 5ஆம் நூற்றாண்டில் இது கட்ட துவங்கப்பட்டிருக்கலாம் என்றே தெரிகிறது. இந்த இடத்தை உலகின் மிகப்பெரிய கல்லறை என்றும் கருதுகிறார்கள். அது பற்றி உங்களுக்கு தெரியுமா? சீன பெருஞ்சுவர் பற்றி பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துள்ளது. 2009ஆம் ஆண்டு இந்த சீன பெருஞ்சுவரை முற்றிலுமாக அளந்து பார்க்கும் சர்வே நடந்தது. அப்பொழுது இது சுமார் 8850 கிலோமீட்டர் நீளம் கொண்டது என சொல்லப்பட்டது. ஆனால் 2012ஆம் ஆண்டு நடந்த சர்வேயில் இது 21,196 நீளம் கொண்டதாக சொல்லப்பட்டுள்ளது. இது இரண்டும் ஒன்றிற்கு ஒன்று முரணாக உள்ளது. இந்த சுவர் சீனாவை எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சிலர் போதி தர்மர் இந்த வழியாகத்தான் வந்தார், அவரை தேடி வருபவர்களை உள்ளே வரவிடாமல் தடுக்க இதை செய்ததாக கூறுகின்றனர். ஆனால் 1211களில் முகல் பேரரசன் செங்கிஸ்கான் இந்த சீன பெருஞ்சுவரை உடைத்து சீனாவை தாக்கியுள்ளான். இந்த சீன பெருஞ்சுவரை சீன மொழியில் பான்லி சங்சங் என குறிப்பிடுகின்றனர். இதற்கு சீன பெருஞ்சுவரின் அகலம் 5 குதிரைகள் அல்லது 10 வீரர்கள் நடந்து செல்லும் அளவிலானது என பொருள் கூறுகின்றனர். இந்த இடம் யுனெஸ்கோவில் உலக பிரதான சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுவரை கட்டும் பணியில் சுமார் 20 லட்சம் பேர் ஈடுபட்டதாகவும் அவர்களில் 10 லட்சம் பேர் அங்கேயே இறந்து விட்டதாகவும் இறந்தவர்களை இந்த சுவற்றின் அடியிலேயே புதைத்து விட்டதாகவும் செய்திகள் உள்ளன. ஆனால் அது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. அதனால் இந்த இடம் உலகின் மிகப்பெரிய கல்லறை என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். உண்மையில் இது எந்த அளவிற்கு உண்மை என்பது எந்த சான்றுகளும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.